ஏய், நீ என்ன கூகுள்ல பாத்துருக்கிறியாடா?
என்னத்த பார்க்குறான் கூகுள்ற?
நான் வரணுமா?
இவன் வா சொல்கிறான்.
ஓ,
ஆ
ஐயோ, இப்ப பிரகாஷ் தோக்கடிச்சேன்னா அவ்வளவுதான், நான் மாட்டினேன்.
இதுவே.
இப்போ என்ன டிரா? ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல இருக்குமா?
ஆமாம்.
Ready guys, ready, 3 2 1 start. வணக்கம். புக்கு படிக்கிற, படி, படிச்சு முன்னேறு, படி. புக்கு திருப்பு காணோம், புக்க காணோம், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம். எப்படிமா இதெல்லாம்? வா, நீ நடிப்பு அரக்கியமா, நீ நடிப்பு அரக்கி கெத்துவா நீ. எப்படிமா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்.
என்னடா?
எவ்வளவு செகண்ட்ஸ் இருக்கு காட்டிலே? நீங்க தெரியும் யாரு தெரியுமா?
ம்
நாங்களாம் ஆக்டரா. அதுவும் அம்மா பார்த்தல, புக்கு நடுவுல பக்கத்தை காணோம். வேற லெவல் மாட்டியாடா.
மூணு வின்னரு.
நிறுத்துற.
கைஸ், நாங்க மூணு வின்னர். இப்ப இவங்க ஒண்ணு தோத்துட்டாங்கன்னு வைங்க, நாங்க தான் winner of the game of the game.
இந்த காது கேட்காத, புரியல.
ஏய்
அதுவா?
இப்ப நான் கண்டுபிடிக்கணும்ல?
போங்க.
அப்படிலாம் படமே வரலையே.
இருக்குது இருக்குது படம் இருக்குது.
அப்படிலாம் படமே வரல. அப்படி வரல படம்.
சரி, நீங்க ஆக்ஷன் பண்ணுங்க, கண்டுபிடிக்க முடியுதா இல்லையான்னு பாப்போம்.
டேய், அப்படிலாம் வரலடா.
மியாவுன்னு இருக்குதுப்பா படம். ஏ பவர் பாண்டி இவருக்கு தெரியாதா?
பவர் பாண்டியன் படம் வந்துக்குதாண்ணா?
பவர் பண்ணிடுங்க.
எங்கே வந்துக்குதா?
இருக்குது.
இல்ல.
ஏண்டா அந்த ரச்சா கட்டி விட்ட பறக்குது தனுஷ் படம்.
பவர் பாண்டியனா?
ஒரு சூற காத்து ஊற பார்த்து போகுது.
பவர் பாண்டியா அது?
அது பவர் பாண்டி தான்,
பாப்பா.
பவர் பாண்டி,
பவர் பாண்டி தான் அது. பா பாண்டின்னு வச்சிருக்காங்க ஃபுல்.
பாப்பாண்டி. ஆ,
சரி விடு விடு.
Time start now. அவன் சொல்ல கைஸ், டைம் எடுத்துக்கிறாங்க. ஒரு நிமிஷம் போயிடுச்சு. அதனால்
வச்சா கட்டி வச்சா கட்டி பறக்குது.
இருக்குல்ல,
இருக்குது இருக்குது. 3 2 1 start. Timing up, start. வாங்க வாங்க.
மீச. ரெண்டு வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை. 1 2 2
ஆய் வருது, ரெண்டுக்கு வருது.
நீ கத்த முடியாது, கம்முனு டிஸ்டர்ப் பண்ணாத.
என்னது இது?
2 உறும்பு. 2. புலி.
ஐயோ,
புலி ஜெயிக்கிறது. இரண்டாம் உறும்பு.
வராடே, ஒட்டாடே, கிட்ட ஒட்டாடே.
ரெண்டாம் பாய்.
வா வா வா, விட முடியும்.
என்ன?
வா வா வா.
ரெண்டு பாய் குதிரை.
10 செகண்ட் தான் இருக்கு, 10 செகண்ட் தான் இருக்கு.
என்ன அது? இரண்டு பாயும் புலி.
இரண்டாம் புலிகேசி.
ஐயோ ஐயோ கைஸ், கரெக்ட் டைம்ல சொல்லிட்டா கைஸ் இவன். கைஸ் கரெக்டா ஒரு செகண்ட் இருக்கும்போது சொல்லிட்டா கைஸ் கரெக்டா. என்னப்பா புலி உங்களுக்கு இவ்வளவு நடிப்பு திறமெல்லாம் இருக்குதா?
ஆ ஆ
ஐயோ இப்ப டிரா ஆயிடுச்சு, என்ன பண்றது?
இன்னொன்று வைக்கணும்.
இந்த ஒன்று கேம் ஆயிடுச்சு வா.
ஆ
ஓகே ஓகே மாமா, நடிப்பியாமா?
நடிக்கணுமா?
என் நடிப்பை அரக்கி தாயை நான் உங்களுக்கு
யாரு?
நானா சொல்லணும்.
அனுப்புறேன். இருங்க இருங்க, சாபுத்திரி போட்டு யார் ஃபர்ஸ்ட்னு பாப்போம் வா.
அப்படி கிடையாது, அப்படிலாம் இப்படி தானே வரணும்.
அதெல்லாம் இல்ல, நான் வின் பண்ணிட்டு இப்ப நீ தான், அவ்வளவுதான்.
ஐயா சரி ஓகே, இப்போ டிரா டிரா கைஸ் டிரா ஆயிடுச்சு.
ஆமா,
இன்னும் ஒரு பாயிண்ட் யார் ஜெயிக்கிறா பாத்துடலாம். ஓகே அம்மா, நீ நடிக்கிற நான் நடிக்கிறேன்?
நானே நடிக்கிறேன்.
வா,
நீ நடிப்ப. ஓ ஏய், உனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கா?
படம் பேர் தெரியணுமே.
ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூடாது.
ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்ல, ஓவர் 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 கான்ஃபிடன்ஸ் வேணும்டா.
நீ நடிக்கிறியா?
இல்ல இல்ல, நீ நடிப்போ.
நீ நடிக்கிற.
போ,
படம் பேர் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் டக் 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 டக்.
ரெடி பண்ணிட்டீங்களா? என்ன இவ்வளோ பெரிய படம் பேர் சொல்றீங்க?
கேக்குதா?
கேட்கவே இல்லை. இது எப்படி நடிக்கிறது?
அவன் ஸ்டார்ட் பண்ணுப்பா,
அப்படி ஒண்ணு இருக்கா?
ஸ்டார்ட் பண்ணுப்பா, டைம் ஸ்டார்ட் பண்ண.
டைமர் ஸ்டார்ட் பண்ணுப்பா.
இருப்பா.
நான் யோசிக்கணும்.
டைம் ஸ்டார்ட்ஸ்
நான் யோசிக்கணும்.
ஏய் இல்ல இல்ல, ஏய் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டா போடு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்னது? அம்பு பாயும் புலி. சி அம்பு அம்பு அம்பு. ராமர், ராமர் விட்ட அம்பு. ராமரை காணோம். ராமரை தேடி சீதா, ராமரை தேடி சீதா, ராமன் சீதா, ராமன் சீதா, ராமன் தேடிய ராமன் தேடி சீதாவை காணோம். ராமன் சீதா, ராமன் தேடிய சீதா, ராமன் தேடிய சீதா. இது படம் பேரா? அவ்வளவுதானா? எங்க பேர் இன்னும் 27 செகண்ட் இருக்குது.
என்னடா இது
என்னது இது?
பெருசாக போட்டேன் நான்.
ராமன் தேடி சீதாவை காணோம்.
இல்ல இல்ல, முடிஞ்சுச்சு.
ராமன் தேடிய சீதா, சீதை,
சீதை.
என்ன சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அவ்வளோதான் காலி சொல்லிட்டேன், கட்டு சொல்லியாச்சு இல்லை.
ஐயா, சீதான்னு சொன்னேன், சீதான்னு சொன்னேன்.
சீதா தானே சொன்னான். சீதை, ராமன் தேடிய சீதை,
ராமன்
அவுட்டு அவுட்டு.
சீதா
சீதை,
வாய் திறந்து சொல்லிட்டா, வாய் திறந்து சொல்லிட்டா,
சீதா
ராமன் தேடிய சீதை.
அதெல்லாம் முடியாது
சீதா.
இல்லையா?
முடியாது முடியாது.
சீதை சீதா எல்லாம் ஒண்ணுதானே?
அப்படிலாம் கிடையாது.
அதெல்லாம் இல்ல, நாங்க என்ன சொன்னோம் அதுதான் அவன் சொன்னான்.
படம் பேர் என்னாகுது?
ஐயோ ஏன் சொன்னேன்னே தெரியலையே. அப்ப டைம் முடியலையா?
ஆமா, முடிஞ்சிச்சு
இன்னும் கண்டுபிடிச்சு ஆகணுமா?
அவ்வளவுதான், அவுட்டு அவுட்டு.
முடிஞ்சிச்சு, டைம் முடிஞ்சிச்சு.
பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட்.
ஏன் என்ன அவன் தான் சொல்லிட்டான்ல ராமன் தேடிய
ராமன்
நீ வாய் திறந்து
சீதை.
தேடிய சீதை,
சொல்லிட்ட,
Flashback.
ராமன் தேடிய சீதா, ராமன் தேடிய சீதா, சீதா.
வாய் திறந்து சொல்லிட்ட.
தேடிய சீதை, சீதை.
சீதா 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 தான் சொன்னான்.
சீதாவை கூப்பிடுறான் அவன். எந்த சீதாவை கூப்பிடுறான்னு தெரியலையே.
என்னடா அப்படி பண்றாங்க?
ஏய், உனக்கு யார் சொல்ல சொன்னா?
நீ தான் சொல்லிட்டியே கரெக்டா
ராமன் தேடிய சீதா சீதை சொல்ல வைக்கணும்ல.
பண்ணலாம்.
வின் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம், நாங்கள் தான் வின்னு.
இப்படி வா, இப்படி வா.
என்னடா அப்படி ஆயிடுச்சு?
ஏ பாவக்காய் இருக்குதாம்மா? பாவக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. வேற என்ன இருக்குது கசப்பா? அருகம்புல் ஜூஸ் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சீதை சீதா எல்லாம் ஒண்ணுதானே?
நெல்லிக்காய் சாப்பிடுங்க.
அதெல்லாம் அப்படி நாங்க என்ன சொன்னோம் அதுதான் அங்க சொல்லணும்.
நெல்லிக்காய் கடிச்சு சாப்பிடுங்க ஒன்று
ஏய், உன்னை நம்பி உன்னை அனுப்புனா என்ன பண்ணி வச்சுக்கிறேன்?
நெல்லிக்காய்.
உன்னை வாயை திறந்து உன்னை யார் அங்க சொல்ல சொன்னா?
வெறுப்பேத்துறா காய், உனக்கு கஷ்டமா குடுக்குறேன் பாரு கைஸ். இப்போ
நெல்லிக்காய் சாப்பிடணும்.
நெல்லிக்காய் நெல்லிக்காய்
தோத்தவங்க நெல்லிக்காய் சாப்பிடணும்.
பாவக்காய் அந்த
பாவக்காய் கொடுக்குறா கைஸ், நெல்லிக்காய்.
அது சும்மாவே சாப்பிடும். பாரா, தோத்தவனே சாப்பிடணுமா?
சாப்பிடு.
போதும்
போதும்.
என்ன போதும், மொத்தத்தையும் சாப்பிடு. சீதைக்கு சீதா. ஓ
நீ தான் சொல்லிட்ட, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
போதும், அவ்வளோதான் சாப்பிட முடியல, பிடிக்குது.
நீ தான் பார்க்கணும்.
சாப்பிடு, இன்னொரு வாய் சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிடு. ஆ வெய் சரி ஓகே, விடு விடு.
போதும், ஓவரா சீனை போடாத, சீனை போட சொன்னா நிஜமாவே புளிக்குது.
இப்போ நீங்க கண்டுபிடிக்கணும். நான் ஓகேவா
டைம் ஸ்டார்ட் now.
இவர் படம் யோசிக்க எவ்வளோ நேரம் ஆகுறாங்க இவங்க மட்டும்.
முடிஞ்சிடுச்சு. படத்தை யோசிக்கிறாரு, ஏரோப்ளேனில் போய் யோசிப்பார் போலக்குதா. விட்டாக்கா அவனுக்கு கொடுக்கணும், அவன் தானே தப்பு பண்ணான்.
சாரி.
அம்மா கரெக்டாக தான் சொன்னாங்க.
காய்ஸ்? செத்தோம் காய்ஸ் போசி.
ம்
இன்னைக்கு பாருங்க, தவிக்கிற தவில அப்படியே நாங்க ஜாலியா இருக்க போறோம். ஓகேவா? போட்டுக்கோ. போக தம்பி, போக போக தம்பி, மாட்டிக்கினீங்க தம்பி. அது இவரை வச்சு நீ சொல்ல போற பாரு. இந்த படம் இருக்கானே தெரியாது அவருக்கு.
ஏ அதெல்லாம் என்ன
அதெல்லாம் அவர் கண்டுபிடிப்பாரு.
ஓகே இது
தெரியாது உங்களுக்கு.
guys, the timing the starts now. வா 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 வா. ஆ ஆ ஏய், அதெல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் காட்டக்கூடாது,
கத்தாதடா, காட்டினால கண்டுபிடிக்கணும்ல.
சொல்லுங்க.
கேலண்டர்
ஆஹா
வாய் திறக்கூடாது.
பிப்ரவரி. பிப்ரவரி, பிப்ரவரி மாதம்,
செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் கண்டுபிடிக்க முடியாது தங்கம்.
பிப்ரவரி 1, பிப்ரவரி 1, மாதம் 1,
மே 1 தலைப்பாட்டு.
மே 1, தினமலர், தினமலர். ஆ
சொல்லுமா, என்னம்மா
என்னவா என்னவா?
ஆ ஆ ஆ
டே வேணுமா? ஏதோ ஒரு டே சொல்ல போறியா?
என்னது இது? என்ன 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 எழுதிருக்கு?
ஏய் என்னது இது? இது இது அநியாயமா தெரியல. வாயே வாயே திறக்கூடாது,
என்ன
தினம், தினம், தி
வாயே திறக்கூடாது. தி தளபதி தம்பி தம்பி தம்பி, டைம் அப் தம்பி.
தி தல தி தினம் ஒரு தகவல்.
இங்க பாருங்க தம்பி, டைம் அப்,
என்ன அதுக்குள்ள எப்ப நீ இது
இரு இரு, சரி
டைம் அப்.
பண்ணிட்ட?
நீ சொல்ல, என்னதான் சொல்ல வர சொல்ல.
நீ கை கை இரு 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 இரு
தினம் தினம்
தமிழ் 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 வார்த்தை
இரு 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 இரு
டே
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். சார்
காய்ஸ், அவன் தோத்துட்டான். இருந்தா சும்மா அவன் ட்ரை பண்ண போறான்.
மார்கழி மாதம், மார்கழி மாதம், தை மாதம்,
நாள் நாள்
என்ன என்ன வேர்டு எழுதிருக்கு? எதுல
தி
தின
எழுதிருக்கு? தமிழ்.
தமிழ்,
கேலண்டர் தமிழ்
தமிழ்.
தமிழ் 1,
தமிழ் ஒரு வார்த்தை தமிழ்.
தெரியுதுடா இவருக்கு, தெரியும்டா.
சரி நீ சொல்லு, நான் கண்டுபிடிக்க முடியுதா பார்க்கலாம். தமிழ் எழுத்து
அழுத்தா
தமிழ்
ஒரு
அது ஓகே. இது என்னது?
1
ஒன்னு
புள்ளி
தமிழ் ஒரு
என்ன பண்றா இவன்? என்ன பண்றா?
எண்.
ஒன்றை அமுக்கவும்.
ஓ, தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும்.
என்னது? ஏய் இவரோடு தோத்துட்டு.
அவனுக்கு
ஏய் கைஸ் கண்டுபிடிச்சிட்டீங்களா? கைஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏய் வேற லெவல்ல ஜெயிச்சிட்டாங்களா அப்போ?
கடகடன்னு போய் எழுதணும். தமிழ் எப்ப பாரு போன்ல அதானே சொல்றேன், எண் ஒன்றை அழுத்தவும், எண் ரெண்டை அழுத்தவும்.
ஒன்றை அமுக்கவும்.
பக்கத்துல இருக்கிற பையனையும் அமுக்கவும்.
அதனால சொல்லிட்டு இருக்க.
தோத்துட்டு இப்ப அப்படியே ஜெயிச்சிட்ட மாதிரி அப்படியே இருக்கிறாங்க.
கேஸ் புக் பண்ண
தம்பி எங்களையா கலாய்ச்சிங்க? எப்படி எப்படி என்ன சொன்னீங்க?
என்னடா அப்படி ஆயிடுச்சு.
ஏ பாவக்காய் இருக்குதாம்மா? பாவக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. வேற என்ன இருக்குது கசப்பா? அருகம்புல் ஜூஸ் சாப்பிடுங்க.
பாவக்காய் ஜூஸ் எடுமா, நெல்லிக்காய் எடுமா, அது பண்ணமான்னு நீ சாப்பிடுங்கோ.
எனக்கு ஒரு போஸ் சொல்கிறேன்.
வேற வேற இல்லை.
சாப்பிடுங்க தம்பி. தம்பி ஐயோ அப்பாப்பா
ஏய் அங்க பாரு,
சாப்பிட முடியாது, பல் போயிடும்.
அப்படியே கொஞ்சம் சாப்பிடணும். சாப்பிடுங்க தம்பி, சாப்பிடுங்க.
எது புளிமா?
தடிச்சு இருக்கு
ஐயோ அப்படியே புளிக்குதா? புளிப்பு அப்படியே ஏதா? கைஸ் இப்போ ட்ராலியே ட்ராவா இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா அதே மாதிரி யார் ஜெயிக்கிறாங்கன்றத பார்ப்போம். திருப்பி லாஸ்ட் மேட்ச். ஓகே, லாஸ்ட் மேட்சா இருக்கணும், திருப்பி ட்ரா ஆகிடக்கூடாது. இதில் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து நாங்கள் சொல்றதை நீங்கள் செஞ்சே ஆகணும். அந்த மாதிரி நாங்கள் என்ன வேணா சொல்லுவோம். ஓகேவா? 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 வாங்க வாங்க, சீக்கிரம் படம் பேர் யோசிங்க தம்பி. நம்ம நீங்கள் ஒன்றும் பயப்படாத, நம்ம ஜெயிச்சிரும் கண்டிப்பா. படம் பேர் யோசிச்சிங்களா? சரி, இல்லை இல்லை, போன இது நாங்கள் தானே ஃபர்ஸ்ட் போனோம், இந்த இது நீங்கள் ஃபர்ஸ்ட் போங்க. ஓகேவா? நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இருங்க இருங்க.
ஒரு நிமிஷம் அப்படியே சும்மா
ஓகே இருங்க பார்ப்போம்.
இல்லையே. நீ கண்டுபிடி.
ம்
இருங்க, காது கேட்க மாட்டேங்குது.
தமிழ் படம் சொல்லுப்பா.
அது எல்லாம் ஒண்ணுதான், தமிழ் படம் தான் இது.
தமிழுக்கு சொல்கிறேன்.
வரப்போகுது, பார்ப்போம்.
அதெல்லாம்
எல்லாருக்கும் தெரியும், போங்க.
தெரியாது. தமிழ் படம் சொல்லு. டைம் ஸ்டார்ட் now. Time முடிஞ்சு போச்சுமா. ஆ
என்னப்பா காது கேக்குதா?
காது கேட்கலையா?
காது இருக்குதா இல்லையா?
சொல்லு,
குசு குசுன்னா கேட்கலடா, சத்தமா தான் சொல்லு.
ஏய்
கொஞ்சம் சத்தமாக சொல்லு.
போ, ரெண்டு பேரும் அங்க போங்க, ரெண்டு பேரும் ஏந்து போங்க.
காது போயிடுச்சு இருக்கு. அங்க வாங்க, அங்க சொல்றேன் நானு.
அப்பா சொல்ல போஸ் கண்டுபிடிக்க.
ஏய் ஏய் ஏய், என்னது?
என்ன என்னது?
ஓ, இப்படிதான் போங்க ஆட்டாடுங்கிறீங்களா? Guys, the time starts now.
என்னது? மூஞ்சி.
Fair and lovely. ஆ
நீ டிஸ்டர்ப் பண்ணாத.
அழகு. ஆ, என்னது?
ஏய் இரு சொல்லு.
ஏ நீ சொல்லு. அழகு.
ஆ,
வாய் திறக்காதீங்க.
பைக்கு.
ஆ தமிழுக்கே நொன்னால்டோ
ஏய் கம்முன்னு இருடா.
இதெல்லாம் பண்ணாத அடி.
அழகு.
அழகான
ஆ,
அமுக்கு அமுக்கி பிழிஞ்சு எடு.
என்ன வைக்கிறாங்க? வைக்கிறாங்களா? மெய் மையா?
என்னது சொல்லுடா.
ஆ, மெய் மை.
ம்,
என்ன இவ்வளவு நேரமா ஒரு சிம்பிள் படம் கண்டுபிடிக்கிறதுக்கு?
ஆ, மெய் மெய் அழகு.
ஆ ஆ ஆ ஆ
மெய் அழகு. ஆ, மெய் அழகு. மெய் அழகன் மெய் அழகன் மெய் அழகன் மெய் அழகன்.
இங்க பாரு, டைம் முடிஞ்சிச்சு, டைம் முடிஞ்சிச்சு.
ஏ, என்ன என்ன ஐயா, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது.
இங்க பாரு, டைம் முடிஞ்சிச்சு. நான் என்ன பண்றேன்?
ஏ, கரெக்டா சொல்லிட்டேன், கரெக்டா சொல்லிட்டேன் நானு, கரெக்டா சொல்லிட்டேன் நானு.
டைம் முடிஞ்சிச்சு கரெக்டா? இல்ல இல்ல ஜீரோப்பா. ஏய் ஏய் லாஸ்ட் 1 செகண்ட்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னேன்.
ஏ போ. ஓ, இல்ல இல்ல இல்ல.
-1 செகண்ட்ல முடிஞ்சிச்சு.
ஓ, என்ன ஜாக்லின் ஏமாத்தனமே என்ன ஏமாத்துறீங்களா?
ஏய் பாரு, டொக்கு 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 சவுண்ட்.
அதெல்லாம் முடியாது. என்ன டோக்கு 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 டோக்கு
அது போல அடிக்குது.
அவுட்டே அவுட்டே வா போட்டுக்கோ.
டோக்கு? இல்ல இல்ல இல்ல,
நமக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. ஜாலி. ஏய் தோத்துட்டீங்க.
சரி, ஆ தோத்துட்டாங்க.
தோத்துட்டாங்க.
அதெல்லாம் இல்ல.
என்ன தோத்துட்டாங்க?
கேமரா கேமரா பாருங்க,
கேமரா
என்ன கேமரா போடுங்க, போட்டு பாருங்க, போட்டு பாருங்க.
கேமரா செக் பண்ணுங்க. எனக்கு தெரியாது.
கைஸ் அவங்க அவுட்டு, ஓகேவா? இப்போ நாங்க ஜெயிச்சிடணும்.
ஆ, சரி, கண்டுபிடிங்க, பார்க்கலாம் பார்க்கலாம், கண்டுபிடிங்க.
பாக்கலாம், நான் கண்டுபிடிப்பா, நான் கண்டுபிடிப்பா.
ஆ,
ஆ okay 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 okay.
Time start now.
Time வச்சுக்க, டைம் வச்சுக்க.
Time starts now.
Guys time ஆயிடுச்சு. இங்க பாரு.
மை புருவம் குலாப் ஜாமுன் ஆப்பிள் மாங்காய் சாத்துக்குடி ஆப்பிள் கோவில் மாம்பழம் மாங்காய் கோபுரம் பட்டை திருப்பதி லட்டு. திருப்பதி லட்டு தின்ன ஆசையா? கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா? இல்லையா? கண்ணா லட்டு தின்ன ஆசையா?
ஆ
ஓ
டைம் பாத்துக்கோ, டைம் பாத்துக்கோ கைஸ். 12 செகண்ட் இருக்குது. எப்படி கைஸ்? ஜெயிச்சிட்டவா, ஜெயிச்சிட்டவா, ஜெயிச்சிட்டவா கைஸ்?
சோ
நாங்க ஜெயிச்சிட்டோம் கைஸ். இப்ப நாங்க ஜெயிச்சாச்சு. ஒரு ரெண்டு பேர் தோத்துட்டாங்க.
ஐ ஐ, நாங்கள் தோத்துட்டோம், நாங்கள் தோத்துட்டோம், நாங்கள் தோத்துட்டோம், நாங்கள் தோத்துட்டோம்.
தோத்துட்டோம். இப்போ நீங்க தோத்ததுக்கு இப்ப நீங்க என்ன சொல்ல போறோம்னு இருக்குதுல்ல. நாங்க என்ன கெஸ்ட் நீங்க நாங்க என்ன சொன்னாலும் நீங்க செஞ்சுதான் ஆகணும்.
என்ன பாவக்காய் சாப்பிடணுமா இல்லை நெல்லிக்காய் சாப்பிடணுமா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதுவும் கிடையாது.
ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா போதும்.
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தோத்தா மட்டும்தான்.
ஆ, அது சொல்லுப்பா, என்னப்பா பண்ணா சொல்லுப்பா.
மா என்னவா சொல்லவா? சொல்லுப்பா, சொல்லுப்பா. ஓ ஒரு டைம் இப்ப என்ன ஆகுது?
ரெண்டாவது
ரெண்டாவது 2 மணிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்?
2 மணிக்கு என்ன பண்ணணும்? சாப்பிட்ணும். ஆ
சாப்பாடு செஞ்சுட்டியாமா?
சாப்பாடு செஞ்சுட்டேன்.
ஆ
சாப்பாடு மட்டும் செஞ்சிருக்கேன்.
ஆமா.
ஆ
சாப்பாடு மட்டும் அம்மா செஞ்சிருக்குது.
ஆ ஆ
போய் குழம்பு செய்ய போங்க.
அதெல்லாம் கோலமெல்லாம் செய்யலாம் முடியாது.
செய்யலாம் முடியாதுமா, நீங்கள் தான் செய்யணும்.
வா, நெல்லிக்காய் தானே சாப்பிட சொன்னீங்க. இவங்க தோத்தா மட்டும் நெல்லிக்காய் சாப்பிட்டு உட்காந்து போகலாம்.
உங்களுக்கு ஒரு ரூல்ஸு.
நான் தோத்தா சமைக்கணுமா சமைக்கணுமா? போய் சமைப்பா வந்துடுவோம்.
ஏ நீ லாஸ்ட்ல யார் தோக்குறாங்களோ அவங்க எஸ் சேலஞ்ச் சொல்லியாச்சு.
என்ன எஸ் சேலஞ்ச் சொன்ன? நீ சொன்னியா ஃபர்ஸ்ட்?
நீங்க சமையல் செய்யணும்.
நீ சொன்னியா?
நான் சொன்னல, சொல்லிட்டோம்.
எப்ப சொன்ன நீ? எப்ப சொன்ன நீ? எப்ப சொன்ன நீ?
நீங்க ரெண்டு பேரும் சமையல் செஞ்சுதான் ஆகணும்.
அதெல்லாம் கிடையாது, சமையல்லாம் பண்ண சொல்ல.
அதெல்லாம் பண்ணலாம் முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. போ.
சமையல் செஞ்சா மட்டும்தான்,
ஏ இதுல ஞாயிற்றுக்கிழமை இது ஒரு வேலையாக போச்சு.
சமையல் செஞ்சா மட்டும்தான் சோறு சோத்தை துண்ணுவீனோம்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டுல உட்காந்துருக்க வேண்டியது.
ஏன் ஆடுற கேமு ஆடக்கூடாது.
ஏ போடா, கெஞ்சிட்டு காலைல இருந்து பூச்சு வாடா, ஏ பூச்சு ப்ளீஸ்டா, ஏ கேம் வாடா, ஏ ப்ளீஸ்டா கேம் வாடா அப்படின்னு கெஞ்சிட்டு இருந்தல.
நீ சமையல்
போடா, என்னால சமைக்க முடியாது.
இப்போ நீங்க கேம்ல அவ செய்யறா இல்லையோ, நீங்க செஞ்சுதான் ஆகணும். செஞ்சா மட்டும்தான் சோறு. சொல்லு,
செஞ்சா மட்டும்தான் சோறு.
இல்லனா இல்ல. ஆமா போலாம் நம்ம.
ஐயோ
இப்ப நம்ம என்ன?
என்னடா இது இப்படி பண்ணுறீங்க?
ஏய், இவனை நம்பி உக்காந்தேன் பாரு, என்னதான் அடிக்கணும்.
ஆ
இதுக்கப்புறம் வா, கேம் ஏதாச்சும் கூப்பிடுறேன்னா வரவே மாட்டேன்.
இவனுங்க வரைக்கும் நெல்லிக்காய் சாப்பிடுவானுங்களா?
ஓ ஓ ஓ.
நம்மளுக்கு பாவாக்காய் போட்டால் கூட சாப்பிட்டு போல. என்ன பணத்தை.